இன்றைய வகுப்பில் நம்ம எந்த பாடத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8ஆம் வகுப்பில் அறிவியல் புத்தகத்தில் அன்றாட வாழ்வில் வேதியியல் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் இருக்கிற மிக முக்கியமான பாயிண்ட்ஸை பார்க்க போகிறோம். கூடுதலாக புக் பேக் கொஷினை பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தா ஹைட்ரோ கார்பன்களை பற்றி பேசுகிறாங்க. ஹைட்ரோ கார்பன் அதுக்குள்ளே என்னென்ன வருது அப்படின்னா பெட்ரோலியம், டீசல், இயற்கை எரிவாயு, இதெல்லாம் தாங்க ஹைட்ரோ கார்பனுக்குள்ளே வருது. நம்ம இதை சுருக்கமாக பார்த்துட்டே போவோம். முதல்ல ஹைட்ரோ கார்பன் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஹைட்ரோ கார்பன் பேர்லேயே அர்த்தம் இருக்குது. ஹைட்ரஜன் ப்ளஸ் கார்பன், இந்த இரண்டும் சேர்ந்தது தான் ஹைட்ரோ கார்பன். ஹைட்ரோ கார்பன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தா கரிமச் சேர்மம். கரிமச் சேர்மம் அப்படிங்கிறது இயற்கையில் உருவாகக்கூடிய சேர்மம். இந்த ஹைட்ரஜனும் கார்பனும் சேர்ந்து உருவாகக்கூடிய சேர்மம் தான் கரிமச் சேர்மம். இந்த கரிமம் சேர்மம் எப்படி உருவாகியிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த பூமியில் 300 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தாவரங்கள் வாழ்ந்திருக்கு. தாவரங்கள் அப்படின்னா பெரணிகள், பாசிகள்லாம் இருந்திருக்கு. ரொம்ப ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. அதே மாதிரி நீர் பரப்பில் தண்ணிக்குள்ளே பார்த்தா மிகப்பெரிய திமிங்கலம் போன்ற உயிரினங்கள் வாழ்ந்திருக்கு. இதெல்லாம் ஒரு காலத்தில் அழிஞ்சு போச்சு. அந்த அழிஞ்ச உயிரினங்கள் தான் இன்றைக்கி கார்பனாக மாறியிருக்கு. இது எந்த இடத்துல அழிஞ்சு போச்சோ அதுக்கு தகுந்த மாதிரி ஹைட்ரோ கார்பனாக மாறியிருக்கு. நிலப்பகுதியில் அழிஞ்சு போயிருந்தால், மண்ணால் மூடப்பட்டிருந்தால் அது நிலக்கரியாக மாறியிருக்கு. அதுவே தண்ணிக்குள்ளே மூடப்பட்டிருந்தால் அது பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுவாக மாறியிருக்கு. அதாவது எந்த இடத்துல அது அழிஞ்சு போய் மண்ணில் புதஞ்சு போச்சோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஹைட்ரோ கார்பன்கள் உருவாகியிருக்கு. இந்த ஹைட்ரோ கார்பன்கள் எப்படிப்பட்டது, இதோடைய பண்புகள் என்ன அப்படின்னு பார்த்தா, ஹைட்ரோ கார்பன்கள் நீரில் கரையாத பண்பை பெற்றவை. ஹைட்ரோ கார்பன்களுக்கு உதாரணம் என்ன? இப்போ உதாரணமாக மண்ணெண்ணெயை சொல்லலாம். மண்ணெண்ணெயையும் தண்ணியையும் மிக்ஸ் பண்ணால் ரெண்டுமே ஒட்டுமா? ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகுமான்னு கேட்டால் மிக்ஸ் ஆகாது. அந்த எண்ணெய் தண்ணிக்கு மேலே மிதக்கும், தண்ணி அடியில் போயிடும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஹைட்ரோ கார்பன்கள் நீரோட கரையாது. கூடுதலாக என்ன பண்பு இருக்குன்னா, இந்த ஹைட்ரோ கார்பன்கள் நீரை விட அடர்த்தி ரொம்ப கம்மி. அதனால தான் தண்ணியோட மேற்பரப்பில் மிதக்குது. குறிப்பாக இந்த ஹைட்ரோ கார்பன்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த ஹைட்ரோ கார்பன்களோட ஆக்சிஜனை மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஹைட்ரோ கார்பன்கள் எரிஞ்சு கார்பன் டை ஆக்சைடாகவும் நீராகவும் மாறுது. இந்த ஹைட்ரோ கார்பன்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக 3 நிலையில் இருக்குதுங்க. அதாவது பொதுவாக பார்த்தா 3 நிலையில் இருக்குது. திடநிலை, திரவ நிலை, வாயு நிலை. இந்த 3 ஸ்டேஜ்லேயுமே இருக்குது. அதற்கு உதாரணம் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்ப்போம். முதல்ல பார்க்குறது வாயு நிலை. அதாவது கேஸாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா மீத்தேன், புரப்பேன் போன்றவையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து வாயு நிலையில் இருக்கிற ஹைட்ரோ கார்பன்கள். அடுத்து திரவ நிலையில் இருக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன்கள் எதுன்னு பார்த்தா ஹெக்சேன், பென்சின் இதெல்லாம் நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து திரவ நிலையில், அதாவது லிக்விடாக இருக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன்கள். அடுத்தது திண்மம். திண்மம்னா திடப்பொருள் வடிவில் இருக்கிற ஹைட்ரோ கார்பன்கள். உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தா பாராஃபின் அப்படின்னு சொல்லக்கூடிய மெழுகு. இதெல்லாம் வந்து திடநிலையில் இருக்கிற ஹைட்ரோ கார்பன்கள். அப்போ ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு பார்த்தா என்னாச்சுங்க, மூன்று நிலையிலுமே இருக்குது. அடுத்தது இந்த ஹைட்ரோ கார்பன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குதுங்க. என்ன அப்படின்னா இந்த ஹைட்ரோ கார்பன்கள் ஒன்றோடு ஒன்று வினை புரிந்து ஒரு சங்கிலி தொடர் போல உருவாகும் திறன் பெற்றவை. அதாவது ஒரு ஹைட்ரோ கார்பனும் இன்னொரு ஹைட்ரோ கார்பனும் இணைஞ்சிக்கிட்டே இருக்கும். சங்கிலி தொடர் மாதிரி என்ன ஆகும்னா ஒரு செயின் மாதிரி அப்படியே வந்து உருவாகிட்டே போகும். இதை வந்து சங்கிலி தொடராக்கம் அல்லது கேட்டினேசன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பண்பு வந்து ஹைட்ரோ கார்பனுக்கு இயற்கையாகவே இருக்குது. அடுத்தது ஹைட்ரோ கார்பனுடைய பொதுவான வகைகளை கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம பார்த்தது, முன்ன பார்த்தது என்னன்னா எந்த நிலையில் இருக்குன்னு பார்த்தோம். மூன்று நிலையிலையும் இருக்குது. அடுத்து அதோடைய பொதுவான வகைகளை பார்க்க போகிறோம். ஹைட்ரோ கார்பன்கள் அப்படின்னா நிறைய வகை இருக்குதுங்க. ஆனால் பொதுவான வகைனா 4 வகை தான் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தா அல்கேன், அல்கீன், அல்கைன், அரீன். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா பொதுவான சில ஹைட்ரோ கார்பன்களை கொடுத்துருக்காங்க. அதாவது இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஹைட்ரோ கார்பன் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் மீத்தேன், புரப்பேன், பியூட்டேன், பென்டேன் இந்த நாளையும் நம்ம பேசிக்காக பார்க்க போகிறோம். சுருக்கமாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது வந்து மீத்தேன். மீத்தேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பேசிக்காக இருக்கக்கூடிய ஒரு எளிய ஹைட்ரோ கார்பன். இந்த மீத்தேனில் என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு கார்பன் அணு இருக்குது, 4 ஹைட்ரஜன் அணு இருக்குது. மீத்தேனின் மூலக்கூறு வாய்ப்பாடு எல்லாருக்குமே தெரியும். என்னது? CH4. அப்போ ஒரு கார்பன் இருக்குது, 4 ஹைட்ரஜன் அணு இருக்குது. இது சேர்ந்தது தான் மீத்தேன். இந்த மீத்தேன் பொதுவாக எதுக்கு பயன்படுது அப்படின்னா எரிபொருளுக்காக பயன்படுதுங்க. இந்த மீத்தேன் எரியும் பொழுது எந்த விதமான தீங்கு தரும் பொருளையும் உருவாக்காது. இது ஒரு மிகச்சிறந்த எரிபொருள். இந்த மீத்தேன் பெரும்பாலும் எங்கே இருக்கும் அப்படின்னா சதுப்பு நிலப்பகுதியில் இருக்கும். எங்கே இருக்குதுங்க? சதுப்பு நிலப்பகுதியில் இருக்குது. அதனால் இதை சதுப்பு நில வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீத்தேனை பொறுத்த வரைக்கும் புதுப்பிக்கக்கூடிய வளம். அடுத்தது வந்து புரப்பேனை பார்ப்போம். புரப்பேன் அப்படிங்கிறது காற்றை விட கனமானது. நல்லா பாருங்க. அதாவது புரப்பேன் தான் காற்றை விட கனமாக இருக்குது. இந்த புரப்பேனை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புரப்பேனை எடுத்து அது கூட பியூட்டேன் அப்படிங்கிறத சேர்த்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணி, அதாவது அதிக அழுத்தம் கொடுத்து அதை திரவமாக மாற்றுவாங்க. என்ன பண்ணுவாங்க? திரும்ப சொல்லுங்கள் பார்ப்போம். அதாவது புரப்பேனை எடுத்து அது கூட பியூட்டேனை சேர்த்து அதை ரொம்ப அழுத்தத்துக்கு உட்படுத்தி அதை வந்து திரவமாக மாற்றுவாங்க. அதாவது லிக்விடாக மாற்றுவாங்க. மாற்றிட்டு அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சிலிண்டரில் அடைப்பாங்க. அதுதான் திரவமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு, எல்பிஜின்னு சொல்லுவோம்ல, liquid petroleum gas. LPG cylinder இருக்கா, அதில் இருக்கிறது வந்து இந்த புரப்பேன் தான் இருக்குது. புரப்பேன் ப்ளஸ் பியூட்டேன் இருக்குது. இந்த புரப்பேன் பெரும்பாலும் எதுக்கு பயன்படுது அப்படின்னா வாயு குளிர்பதன பொருளாக பயன்படுது. இதை மட்டும் ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க போதும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? எல்பிஜியுடைய விரிவாக்கத்தை கொடுத்துருக்காங்க. எல்பிஜி இப்போ தானே பார்த்தோம், லிக்யூடு பெட்ரோலியம் கேஸ். இந்த எல்பிஜிக்கு இயற்கையிலேயே மணம் இருக்கான்னு கேட்டால் மணம் இல்லை. அதனால் அது கசிதா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா மெர்கேப்டன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளை கலக்கிறாங்க. குறிப்பாக வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எத்தில் மெர்காப்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேதிப்பொருளை கலக்கிறதுனால அந்த வேதிப்பொருள் தான் நாத்தம் அடிக்கக்கூடிய பொருள். அதை வந்து எல்பிஜியில் கலந்துறதுனால தான் லீக்கேஜ் ஆச்சுன்னா நமக்கு தெரியுது. இதை மட்டும் முக்கியமாக பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான பாயிண்ட் இது, மெர்கேப்டன். அடுத்தது வந்து பியூட்டேனை பார்க்க போகிறோம். பியூட்டேன் அப்படிங்கிறது அறை வெப்பநிலையில் மிக எளிதாக ஆவியாகக்கூடிய ஒரு ஹைட்ரோ கார்பன். ரொம்ப ஈஸியாகவே ஆவியாயிரும். இந்த பியூட்டேனை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா செயற்கை வாசனை பொருளில் ஏரோசல் போன்ற தெளிப்பான் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்ப்ரேயர் இருக்குல்ல, அதில் வந்து உந்தியாகவும் எரிபொருளாகவும் பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி தூய பியூட்டேன் வந்து குளிர்பதன பொருளாக பயன்படுத்தப்படுது. இந்த பியூட்டேன் வந்து டார்ச் விளக்குலையும் எரிபொருளாக பயன்படுத்தப்படுது. ஸோ எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கோங்க, இதை பேஸ் பண்ணி தான் கேட்பாங்க. அடுத்தது பென்டேன். பென்டேன் அப்படின்னு பார்த்தா குறைந்த கொதிநிலை கொண்ட திரவம். ஆக்சுவலி இது எப்படி இருக்குது? திரவ வடிவில் இருக்குது, பட் குறைந்த கொதிநிலை கொண்ட திரவம். இந்த பென்டேன் எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தா ஆய்வகங்களில் கரைப்பானாகவும் எரிபொருளாகவும் பயன்படுது. அதே மாதிரி பாலிஸ்டைரீன் அப்படிங்கிற வேதிப்பொருள், பாலிஸ்டைரீன் அப்படிங்கிறத தயாரிக்க இந்த பென்டேன் வந்து பயன்படுது. அப்போ 4 ஹைட்ரோ கார்பனையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இயற்கை வாயுவை பார்க்க போகிறோம். இயற்கை வாயு அப்படிங்கிறது இயற்கையிலே கிடைக்கிற வாயு. இது என்ன அப்படின்னு பார்த்தா பல ஹைட்ரோ கார்பன்களுடைய கலவை. இந்த இயற்கை வாயுவில் பல ஹைட்ரோ கார்பன்கள் இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா மீத்தேன், உயர் alkane, carbon dioxide, nitrogen, hydrogen sulphide போன்றவையெல்லாம் கலந்துருக்கு. இந்த இயற்கை எரிவாயுவை பொறுத்த வரைக்கும் இதை 2 பேரில் அழைக்கிறாங்க, அதாவது 2 வகையாக பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா உலர்வாயு, ஈரவாயு. அது என்ன உலர்வாயு ஈரவாயு அப்படின்னா இந்த இயற்கை எரிவாயுல, அதாவது இயற்கை வாயுல மீத்தேன், ஈத்தேன் போன்ற கீழ்நிலை ஹைட்ரோ கார்பன்கள் இருந்தால் அதுக்கு பேர் உலர்வாயு. புரியுதுங்களா? மீத்தேனும் ஈத்தேனும் இருந்தால் அதுதான் உலர்வாயு. அதுவே வந்து ஈரவாயு அப்படின்னா புரப்பேன், பியூட்டேன் போன்ற உயர்நிலை ஹைட்ரோ கார்பன்கள் இருந்தால் அது வந்து ஈரவாயு. அடுத்தது இந்த இயற்கை வாயு எங்கே காணப்படுது அப்படின்னு பார்த்தா எண்ணெய் கிணறுகளில் காணப்படும். மேக்சிமம் பார்த்தா எண்ணெய் கிணறு இருக்குது பார்த்தீங்களா, எண்ணெய் கிணறுக்கு மேலே அந்த எண்ணெய் மட்டத்துக்கு மேலே இருக்கும். இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா 2 டைப்பாக எடுக்கிறாங்க. ஒன்று இயற்கை எரிவாயுவை மட்டும் தனியாக வந்து போர் போட்டு எடுப்பாங்க, ஒன்லி கேஸ் மட்டும். இன்னொரு இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எண்ணெயோட சேர்த்தி, அதாவது பெட்ரோலியத்தையும் ப்ளஸ் வந்து இந்த இயற்கை எரிவாயு ரெண்டையும் சேர்த்து எடுப்பாங்க. அப்படி எடுக்கும் பொழுது என்ன பேருன்னு பார்த்தா இணைந்த வாயு அப்படின்னு பேர். புரியுதுங்களா? இணைந்த வாயுனா இது, அதாவது எண்ணெயோட சேர்த்து இந்த கேஸை கொண்டு வந்தால் இணைந்த வாயு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது இயற்கையில் உருவாக்கம். இந்த இயற்கை வாயு எப்படி உருவாகுது அப்படின்னா இயற்கையாகவே உருவாகுது. எப்படி உருவாகுதுன்னு பார்க்கும்பொழுது சதுப்பு நிலப்பகுதியிலையும் கழிவுநீர் கால்வாயிலையும் இருக்கக்கூடிய கரிமப் பொருட்கள் சிதைஞ்சு இயற்கை வாயு உருவாகுது. இந்த இயற்கை வாயுவில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா மீத்தேன் தான் முதன்மையாக இருக்கும். அடுத்தது இயற்கை வாயுவின் பயன்கள். ஹைட்ரஜன் வாயு உர உற்பத்தியில் பயன்படுது. அதாவது உர ஃபேக்டரியில் இந்த இயற்கை வாயுவை பயன்படுத்துகிறாங்க. இரண்டாவது அருங்காட்சியகம் இருக்குது பார்த்தீங்களா? அருங்காட்சியகம் போன்ற இடங்களில் வந்து அந்த தொன்மையான ஓவியங்கள், கலைப்பொருள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை இருக்கணும், அதாவது ஈரப்பதத்தோடு இருக்கணும். அப்போ தான் அது டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதனால் அந்த இடங்களில் இயற்கை வாயுவை பயன்படுத்துகிறாங்க. இது முக்கியமான பாயிண்ட்டு பார்த்துக்கோங்க. அருங்காட்சியகத்தில் தொன்மையான ஓவியங்களை மற்றும் கலைப்பொருட்களை பாதுகாக்க பயன்படுத்தக்கூடிய வாயு என்னன்னா இயற்கை வாயு. இந்த இயற்கை வாயுவை பொறுத்த வரைக்கும் இதையும் ரெண்டு டைப்பாக பிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னா அழுத்தப்பட்ட இயற்கை வாயு, அதாவது சிஎன்ஜி, இன்னொன்று திரவம் ஆக்கப்பட்ட இயற்கை வாயு எல்என்ஜி. இதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்குவோம். அழுத்தப்பட்ட இயற்கை வாயு, அதாவது கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ், இது என்ன அப்படின்னா அதிக அழுத்தத்தில் உருவாக்கப்படுது. அதாவது இந்த கேஸை என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ப்ரெஷர் பண்ணி இந்த கேஸை வந்து சிலிண்டரில் அடைப்பாங்க. இதுதான் வந்து அழுத்தப்பட்ட இயற்கை வாயு. இதில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா மீத்தேன் 88.5% இருக்கும், ஈத்தேன் 5.5% இருக்கும், புரப்பேன் 3.7% இருக்கும். அடுத்தது திரவமாக்கப்பட்ட இயற்கை வாயு. இது வந்து லிக்யூடு நேச்சுரல் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா அந்த கேஸை ரொம்ப கூலிங் பண்ணி அதை திரவம் மாதிரி மாற்றி சேமித்து வச்சுருவாங்க. நல்லா புரியுதுங்களா? அதாவது அழுத்தப்பட்ட இயற்கை வாயுன்னா எந்த சென்சஸும் கிடையாது, ரொம்ப ப்ரெஷர் பண்ணி அந்த கேஸை உள்ளே அடைச்சிருவாங்க. அதுவே திரவமாக்கப்பட்ட இயற்கை வாயுன்னா ரொம்ப கூலிங் பண்ணி அதை திரவ நிலைக்கு மாற்றி அதை வந்து சேமித்து வச்சுக்குவாங்க. அடுத்தது பிற எரிபொருள் வாயுக்கள். இன்னும் சில எரிபொருள் வாயுக்கள் இருக்குது, அதை வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக சுருக்கமாக பார்ப்போம். முதல்ல பார்க்குறது உற்பத்தி வாயு. உற்பத்தி வாயு அப்படின்னா என்னென்னா இது எப்படி உருவாக்குறாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோமே. அதாவது கார்பன் மோனாக்சைடு இருக்குது பாருங்கள். கார்பன் மோனாக்சைடையும் நைட்ரஜனையும் எடுத்து அந்த கலவையை கல்கரி மீது 1100 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் செலுத்துவாங்க. அதாவது கல்கரி இருக்கும், அந்த கல்கரி 1100 டிகிரி செல்சியஸில் இருக்கும். அப்போ இந்த கலவையான வாயுக்களை போய் செலுத்தும் பொழுது அப்போ தான் உற்பத்தி வாயு உருவாகுது. இந்த உற்பத்தி வாயுவுக்கு வேறு வேறு இடங்களில் வேறு வேறு பேர் இருக்குது. அமெரிக்காவில் என்ன பேர் அப்படின்னு பார்த்தா மரவாயுன்னு பேர். அதுவே இங்கிலாந்தில் உறிஞ்சு வாயு அப்படின்னு பேர். இந்த பேர் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்தது நிலக்கரி வாயு. அடுத்தது நீர்வாயு. நீர்வாயுவை தொகுப்பு வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு எடுத்துக்கிறாங்க, அது கூட ஹைட்ரஜன் வாயுவை கலக்கிறாங்க. இந்த ரெண்டையும் கலந்துட்டு அதை எடுத்து கல்கரி மீது 1000 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் செலுத்தும் பொழுது நீர்வாயு கிடைக்கிது. இதனுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தா மெத்தனால் உற்பத்தி செய்ய பயன்படுது, எளிய ஹைட்ரோ கார்பன்களை உற்பத்தி செய்ய பயன்படுது. அடுத்து பார்க்குறது உயிரி வாயு. உயிரி வாயு அப்படிங்கிறது என்னென்னா methane plus carbon dioxide, இந்த ரெண்டும் கலந்தது தான் உயிரி வாயு. இது எப்படி உருவாகுது அப்படின்னா காற்று இல்லாத சூழ்நிலையில் கரிமப் பொருட்கள் சிதையும் பொழுது உயிரி வாயு உருவாகுது. ஸோ இப்போ நம்ம முக்கியமான சில வாயுக்களை பார்த்துட்டோமா. அடுத்து பார்க்குறது நிலக்கரி. நிலக்கரியை வந்து கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே கருப்பு வைரம்னு புக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்ன போட்டிருக்காங்களோ நான் அதை எடுத்து போட்டிருக்கேன். நிலக்கரியை நான் மற்ற இடங்களில் வந்து கருப்பு தங்கம் தான் படிச்சிருக்கேன். ஆனால் இவங்க கருப்பு வைரம்னு போட்டிருக்காங்க. ஸோ எது சரின்னு தெரியல, பட் புக்கில் இப்படி தான் இருக்குது. இந்த நிலக்கரி எப்படி உருவாகியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 300 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் வாழ்ந்த மிகப்பெரிய தாவரங்களாக இருந்த பெரணிகள் மற்றும் பாசிகள் அப்படி பூமிக்குள்ளே புதஞ்சி அதிக அழுத்தம் அதிக வெப்பத்தின் காரணமாக தான் இந்த நிலக்கரி உருவாகியிருக்கு. இந்த நிலக்கரி எப்படி உருவாகியிருக்குன்னா கார்பனாதல் அப்படிங்கிற மெத்தடில் தான் உருவாகியிருக்கு. கார்பனாதல் அப்படிங்கிறது என்னதுங்க? அதாவது இறந்த தாவரங்கள் படிப்படியாக நிலக்கரியாக மாறும் நிகழ்வு தான் கார்பனாதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலக்கரியை எப்படி வெட்டி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இதை இரண்டு வகையில் வெட்டி எடுக்கிறாங்க. எதை பேஸ் பண்ணி வெட்டுறாங்கன்னு பார்த்தா ஆழத்தை பேஸ் பண்ணி வெட்டுறாங்க. அதாவது மேற்பகுதி சுரங்கம் அப்படிங்கிறது 22 அடிக்கு உள்ளே இருந்தால், அதாவது பூமியுடைய மேற்பகுதியிலேருந்து 22 அடிக்குள்ளே நம்ம நிலப்பகுதியில் வந்து நிலக்கரி இருந்தால் அதை வந்து மேற்பகுதி சுரங்கம் மூலமாக எடுக்கலாம். அதுவே நிலக்கரி ரொம்ப ஆழத்தில், அதாவது 22 அடிக்கு கீழே இருக்குது அப்படின்னா கீழ்ப்பகுதி சுரங்கம் அப்படிங்கிற மெத்தடில் தான் வந்து எடுக்கப்படும். ஸோ இந்த ரெண்டையும் பார்த்துக்கோங்க. எதை பேஸ் பண்ணியிருக்காங்கன்னா 22 அடியை பேஸ் பண்ணி தான் உருவாக்கியிருக்காங்க. அடுத்தது உலகத்தில் நிலக்கரி எங்கெல்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. உலகத்தில் சுமார் 70 நாடுகளில் நிலக்கரி இருப்பு இருக்குது. குறிப்பாக உலகத்தில் 30% நிலக்கரியை உற்பத்தி செய்கிற நாடு எதுன்னு பார்த்தா அமெரிக்கா. அமெரிக்கா தான் அதிகமான நிலக்கரியையும் வச்சுருக்காங்க, அதிகமான நிலக்கரியையும் உற்பத்தி பண்ணுறாங்க. குறிப்பாக இந்தியாவில் நிலக்கரி எப்போ தோண்டி எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா 1774 தான் முதல் முறையாக தோண்டி எடுக்கப்பட்டிருக்கு. உலக அளவில் இந்தியா நிலக்கரி உற்பத்தியில் 3வது இடத்துல இருக்குது. உலகத்துடைய மொத்த நிலக்கரி இருப்பில் உலகத்தில் மொத்தம் 3% அப்படின்னு பார்த்தா அதில் 2% அமெரிக்கா மட்டும் சீனாக்கிட்டேயே இருக்குது. ஸோ அவங்க தான் அதிகமான நிலக்கரியை வச்சுருக்காங்க. அடுத்தது நிலக்கரியின் வகைகள். நிலக்கரியின் வகைகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு புக்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. அதாவது நம்ம கார்பனும் அதன் சேர்மங்களும் அப்படிங்கிற ஒரு பாடம் படித்தோம். அந்த பாடத்தில் வந்து வேறு மாதிரி இருக்குது. பட் இங்கே இருக்கிற பாடத்தில் வேறு மாதிரி பேரை கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் தகுந்த மாதிரி பேரை கொடுத்துருக்காங்க. நான் இங்கே இருக்கிற பேரை வந்து பேஸ் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் இதை மட்டும் பார்த்துக்கோங்க. முதல்ல பார்க்குறது லிக்னைட். லிக்னைட் என்பது பழுப்பு நிலக்கரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லிக்னைட்டில் கார்பனின் சதவீதம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா 25 to 35% தான் இருக்கும். இந்த லிக்னைட் எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தா தொகுப்பு முறையில் இயற்கை வாயு உற்பத்தி செய்ய பயன்படுது, உரத் தொழிற்சாலையில் பயன்படுது. குறிப்பாக இந்த நிலக்கரியை பற்றி சொல்லணுன்னா இருக்கிற நிலக்கரியில் பாதி நிலக்கரி இந்த லிக்னைட் டைப்பாகவே இருக்குது. இந்த லிக்னைட் நிலக்கரியில் அதிக ஈரப்பதம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது துணை பிட்டுமினஸ். இதை பொறுத்த வரைக்கும் கார்பனின் சதவீதம் 35 to 44% இருக்குது. இது மற்ற நிலக்கரியை விட குறைந்த அளவு சல்பர் கொண்டது. நல்லா பாருங்கள், துணை பிட்டுமினஸ் தான் குறைந்த அளவு சல்பர் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தா மின்சார உற்பத்தி எரிபொருளாக பயன்படுது. அடுத்தது பிட்டுமினஸ். பிட்டுமினஸ் இதில் வந்து கார்பனின் சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தா 45 to 86%. இது எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தா மின்சார உற்பத்தி, இரும்பு எஃகு உற்பத்தி தொழிற்சாலைக்கு கல்கரியாக பயன்படுது. அடுத்தது ஆந்திரசைட். ஆந்திரசைட் என்பது ரொம்ப குவாலிட்டியான நிலக்கரி. இது மிகவும் லேசானதாக இருக்கும், உயர் வெப்ப ஆற்றல் கொண்டதாக இருக்கும். இதில் இருக்கிற கார்பன் சதவீதம் 86% 97% வரைக்கும் இருக்கும். அடுத்தது நிலக்கரியின் பயன்கள். முக்கியமான பயன் 2 பயன், இதை மட்டும் பார்ப்போம். அலுமினாவை தூய்மைப்படுத்தும் தொழிற்சாலைகளில் இந்த நிலக்கரியை பயன்படுத்துகிறாங்க. சிறுநீரக சுத்திகரிப்பு கருவியில் நிலக்கரியை பயன்படுத்துகிறாங்க. இந்த பாயிண்ட் பாருங்கள், இது புதுசாக இருக்குது. சிறுநீரக சுத்திகரிப்பு கருவியாக இந்த நிலக்கரியை பயன்படுத்துகிறாங்க. இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்தது நிலக்கரியிலிருந்து கிடைக்கும் பொருட்கள். நிலக்கரியில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னா நிலக்கரியை பின்னக்காய்ச்சி வடித்தல் அப்படிங்கிற மெத்தடில் நம்ம நிலக்கரியை ஃபில்டர் பண்ணும்பொழுது நமக்கு நிறைய பொருள் கிடைக்குதுங்க. பின்னக்காய்ச்சி வடித்தல் அப்படின்னா என்னென்னா காற்று இல்லாத சூழலில் நிலக்கரியை வெப்பப்படுத்தும் முறை. இப்போ 1000 கிலோகிராம் நிலக்கரியை எடுத்து அதை நம்ம பின்ன காய்ச்சி வடித்தலுக்கு உட்படுத்தினா என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா கல்கரி 700 கிலோகிராம் கிடைக்கும், அம்மோனியா 100 லிட்டர் கிடைக்கும், கரித்தார் 50 லிட்டர் கிடைக்கும், கரிவாயு 400 மீட்டர்ஸ் கியூப் அளவுக்கு கிடைக்கும். அடுத்தது இதில் கிடைக்கக்கூடிய பொருட்களின் பயன்களை கொடுத்துருக்காங்க. கல்கரி. கல்கரியை எடுத்துக்கிட்டோம்னா 98% கார்பன் இருக்கும். இந்த கல்கரி புகை இல்லாமல் எரியக்கூடியது. முக்கியமான பாயிண்ட் பார்த்துக்கோங்க, இந்த கல்கரி புகையில்லாமல் எரியக்கூடியது. இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா உற்பத்தி வாயு தயாரிக்க பயன்படுது, நீர் வாயு தயாரிக்க இந்த கல்கரி பயன்படுது. அடுத்தது கரித்தார். கரித்தாரை பொறுத்த வரைக்கும் இதில் பல்வேறு கார்பன் சேர்மங்கள் இருக்கும்.
இந்த கரித்தாறு நிறைய விஷயங்களுக்கு பயன்படுது. பட் இங்கே ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் பார்த்துக்கோங்க. நாப்தலின், அதாவது அந்துருண்டை தயாரிக்க இந்த கரித்தார் வந்து பயன்படுது. அடுத்தது கரிவாயு. கரிவாயு அப்படிங்கிறத நகர வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, கரிவாயு அப்படிங்கிறத நகர வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன இருக்குது அப்படின்னா ஹைட்ரஜன், மீத்தேன், கார்பன் மோனாக்சைடு போன்ற வாயுக்கள்லாம் வந்து கலந்துருக்கு. இந்த கரிவாயு அப்படிங்கிறது மிகச்சிறந்த எரிபொருள். இந்த கரிவாயுவில் அதிக கலோரி மதிப்பு இருக்குது. அடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னா அமோனியா கொடுத்துருக்காங்க. அமோனியா வந்து உரங்கள் தயாரிக்க பயன்படுது. அடுத்து பார்க்குறது பெட்ரோலியம். பெட்ரோலியம் அப்படிங்கிறது லத்தீன் வார்த்தைங்க. பெட்ரோ அப்படின்னா பாறைன்னு அர்த்தம், ஓலியம் அப்படின்னா எண்ணெய்னு அர்த்தம். அதாவது பெட்ரோ ஓலியம்னா பாறை எண்ணெய் அப்படின்னு அர்த்தம். குறிப்பாக பெட்ரோலியத்தை கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெட்ரோலியம் என்பது வெறும் லிக்யூட் டைப்பில் இருக்கிற அந்த திரவத்தை மட்டும் குறிக்காது, இயற்கை வாயுவையும் குறிக்கும், திட நிலையில் இருக்கிற பிட்டுமணியும் குறிக்கும். ஸோ பெட்ரோலியம் என்பது மூன்று நிலையில் இருக்கிற பொருளையும் குறிக்கும். இந்த பெட்ரோலியம் அதிகமாக எங்கே காணப்படுது அப்படின்னு பார்த்தா அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் காணப்படுது. அங்கே தான் பெட்ரோலியம் அதிகமாக காணப்படுது. உலகத்துடைய முதல் பெட்ரோலிய எண்ணெய் கிணறு எங்கே தோண்டப்பட்டதுன்னா அமெரிக்காவில் பென்சில்வேனியா அப்படிங்கிற இடத்துல தோண்டப்பட்டிருக்கு. எப்படின்னா 1859 தோண்டப்பட்டிருக்கு. அடுத்தது இரண்டாவது பெட்ரோலிய எண்ணெய் கிணறு எங்கே தோண்டப்பட்டிருக்குன்னா இந்தியாவில் தோண்டப்பட்டிருக்கு. எங்கன்னா அசாமில் மாக்கும் அப்படிங்கிற இடத்துல தோண்டியிருக்காங்க. எப்படின்னா 1867. இந்த பெட்ரோலியத்தை எடுக்கும் பொழுது நிறைய பொருட்கள் வந்து உள்ளே கலந்துருக்கும். அதை வந்து கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு அப்படிங்கிற மெத்தேடில் வந்து தூய்மைப்படுத்துகிறாங்க. குறிப்பாக மூன்று டைப்பை யூஸ் பண்ணுறாங்க. என்னென்ன டைப் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது பெட்ரோலியத்தோட ஃபஸ்ட்டு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தா உப்பு நீர் இருக்கும். இந்த உப்பு நீரை ஃபஸ்ட்டு பிரிப்பாங்க. அதாவது கச்சா எண்ணெயோட உப்பு நீர் இருக்கும், அதை வந்து ஃபஸ்ட்டு பிரிச்சுருவாங்க. அடுத்தது அந்த எண்ணெயை கொண்டு போய் சல்பர் சேர்மங்களை பிரிக்கும் முறையில் சல்பரை வந்து பிரிச்செடுப்பாங்க. முதல்ல உப்பு நீரை பிரிக்கிறாங்க, அப்புறம் சல்பரை பிரிக்கிறாங்க, அப்புறம் பின்ன காய்ச்சி வடித்தல் அப்படிங்கிற மெத்தேடுக்கு யூஸ் பண்ணுறாங்க. பின்ன காய்ச்சி வடித்தல்னா என்னங்க? அதாவது வெவ்வேறு கொதிநிலை உடைய திரவங்களை பிரிச்செடுக்க பின்ன காய்ச்சி வடித்தல் பயன்படுது. நான் பிக்சரை காட்டுறேன், அப்போ உங்களுக்கு புரியும். குறிப்பாக பெட்ரோலியத்தை பொறுத்த வரைக்கும் 400 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு வெப்பப்படுத்துவாங்க. அப்போ நிறைய பெட்ரோலிய பொருட்கள் கிடைக்கும். அதை வந்து பெட்ரோ கெமிக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிக்சரை பாருங்கள், இதுதான் பின்ன காய்ச்சி வடித்தல். அதாவது கச்சா எண்ணெயை உள்ளே ஊற்றிட்டு அதை 400 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு சூடுபடுத்துவாங்க. அப்போ என்ன நடக்கும்னா முதல் 40 டிகிரி செல்சியஸ், அதாவது 40 டிகிரி செல்சியஸ் ஹீட் ஆகிறதுக்குள்ளேயே சுத்திகரிப்பு வாயு அப்படிங்கிறது வெளியே வந்துடும். சுத்திகரிப்பு வாயு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சிலிண்டருக்கு பயன்படுத்துகிறோம். இது வந்து 40 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலேயே கிடச்சிரும். அடுத்தது இன்னும் கொஞ்சம் சூடாக சூடாக 40 to 205 degree Celsius இந்த வெப்பநிலையில் பெட்ரோல் கிடைக்கும். பெட்ரோல் ரெண்டாவதாக கிடைக்கும். இதுதான் நம்ம எரிபொருளாக பயன்படுத்துகிறோம். அடுத்தது இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் சூடுபடுத்த சூடுபடுத்த 60 டிகிரி செல்சியஸ்லேருந்து 100 டிகிரி செல்சியஸ்க்குள்ளே நாப்தலின் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த நாப்தலின் தான் அந்துருண்டை தயாரிக்க பயன்படுது. அடுத்தது இன்னும் கொஞ்சம் சூடுபடுத்துகிறோம். சூடுபடுத்தும் பொழுது 175 டிகிரி செல்சியஸ்லேருந்து 325 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சூடுபடுத்தும் பொழுது மண்ணெண்ணெய் கிடைக்கிது. மண்ணெண்ணெய் எதுக்கு பயன்படுது? ஜெட் விமான எரிபொருளாக பயன்படுது. நல்லா பாருங்கள், ஜெட் விமானத்துக்கு மண்ணெண்ணெயை தான் பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது இன்னும் கொஞ்சம் சூடுபடுத்துகிறோம். 250 டிகிரி செல்சியஸ்லேருந்து 350 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சூடுபடுத்துகிறோம். அப்போ என்ன கிடைக்குதுன்னா டீசல் கிடைக்குது. இது வந்து கனரக வாகன எரிபொருளாக பயன்படுது. அடுத்தது 300 டு 370 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலைப்படுத்துகிறோம். அப்போ வந்து உயவு எண்ணெய் கிடைக்குது. இது வந்து அதாவது லூப்ரிகன்ட் சொல்லுவோம்ல, அதாவது நம்ம வண்டிக்கெல்லாம் ஆயில் மாற்றுவோம்ல, அந்த ஆயில் தான் இது உயவு எண்ணெய். அடுத்தது இதை தாண்டி இன்னும் சூடுபடுத்துகிறோம். 370 டிகிரி செல்சியஸ் வந்து 600 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சூடுபடுத்துகிறோம். அப்போ எரிபொருள் எண்ணெய் கிடைக்கும். இந்த எரிபொருள் எண்ணெய் வந்து கப்பல் எரிபொருளாக பயன்படுத்தப்படுது. அதுக்கு மேலே 600 டிகிரி செல்சியஸ் மேலே ஆயிடுச்சுன்னா படிவு தான் கிடைக்கும். இந்த படிவு வந்து தார், அதாவது கரித்தார், இது வந்து ரோடு போடுறதுக்கு பயன்படும். ஸோ இதுதாங்க பின்ன காய்ச்சி வடித்தல். அடுத்தது சில முக்கியமான கூற்றுகளை கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் நம்ம பார்த்துக்குவோம். கூற்றுனா சில கருத்துக்கள், இதை வந்து நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம், எரிபொருளை பார்த்தோம்ல, அப்போ அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எரிபொருள் எடுத்துக்கிட்டால் அதில் எரிபொருள் திறன் அப்படிங்கிறது இருக்கும். எரிபொருள் திறன்னா என்னதுங்க? ஒவ்வொரு எரிபொருளும் என்ன இருக்குன்னா கார்பனை வச்சுருக்கு. அந்த எரிபொருள் எப்படி எரியணும்? குறிப்பிட்ட காலத்தில் அதிகளவு எரியணும், அதிகளவு வெப்பத்தை வெளியிடணும். இதுதான் ஒரு சிறந்த எரிபொருள். அப்படி எந்த அளவுக்கு வெப்பத்தையும் சீக்கிரமாக எரியுது அப்படிங்கிறது தான் எரிபொருள் திறன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தன்னாற்றல். தன்னாற்றல் அப்படின்னா ஓரலகு நிறை இருக்கிற ஒரு எரிபொருள் எரியும் பொழுது வெளியிடப்படும் வெப்பாற்றல் தான் தன்னாற்றல். இதனை எஸ்ஐ அலகு ஜூல் கிலோகிராம் -1. அடுத்தது கலோரி மதிப்பு. கலோரி மதிப்பு அப்படின்னா சாதாரண சூழ்நிலைகளில் நிலையான அழுத்தத்தில் ஒரு எரிபொருள் முழுமையாக எரிந்து வெளியிடும் வெப்ப ஆற்றலின் அளவு தான் கலோரி மதிப்பு. அதாவது சாதாரணமாக இருக்கிற டெம்பரேச்சரில் சாதாரண அழுத்தத்தில் ஒரு எரிபொருள் முழுசுமே எரிஞ்சிடணும். எரிஞ்சு எவ்வளோ எனர்ஜியை கொடுக்குதோ அதுதான் கலோரி மதிப்பு. இதன் அலகு கிலோ ஜூல் பை கிராம். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா பல்வேறு எரிபொருட்களின் கலோரி மதிப்பை கொடுத்துருக்காங்க. நம்ம முக்கியமானதை மட்டும் பார்ப்போம். அதாவது மாட்டு சாணக்கட்டி, இதில் வந்து 6000 டு 8000 கலோரி மதிப்பு இருக்குது. மரம்னா 17,000 டு 22,000, நிலக்கரி என்பது 25,000 டு 33,000, பெட்ரோல் வந்து 45,000, மண்ணெண்ணெய் 45,000, டீசல் 45,000, மீத்தேன் 50,000, CNG 50,000, LPG 55,000, உயிரி வாயு 35,000 டு 40,000, ஹைட்ரஜன் 1,50,000. அப்போ நல்லா பாருங்கள், கலோரி மதிப்பு அதிகமாக இருக்கிறது எதுன்னா ஹைட்ரஜன். அடுத்தது ஆக்டேன் எண், கீட்டேன் எண், இதை வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கொஞ்சம் பார்ப்போம். ஆக்டேன் எண் அப்படிங்கிறது என்னென்னா பெட்ரோலியத்தில் இருக்கிற ஹைட்ரோ கார்பனுடைய அளவை குறிக்கிறது தான் ஆக்டேன் எண். புரியுதுங்களா? இது எங்கே இருக்குது? பெட்ரோல் இருக்குது. பெட்ரோல் இருக்கிற ஹைட்ரோ கார்பனுடைய அளவை குறிக்கிறது தான் ஆக்டேன் எண். உயர்ந்த ஆக்டேன் எண் இருந்தால் அந்த எரிபொருள் நல்லியல்பு எரிபொருள். அடுத்தது கீட்டேன் எண். கீட்டோன் எண் என்பது என்னென்னா டீசல் இன்ஜினில் நல்லா கவனிங்க, டீசல் இன்ஜினில் உள்ள எரிபொருளின் பற்ற வைப்பு காலதாமத அளவை குறிப்பது. குறிப்பாக உயர்ந்த கீட்டோன் எண் இருந்தால் அந்த எரிபொருள் ஒரு நல்லியல்பு எரிபொருள். அடுத்தது ஆக்டேன் எண், கீட்டேன் எண் இரண்டுக்கும் இருக்கிற வேறுபாடை கொடுத்துருக்காங்க. நம்ம ஜஸ்ட் பார்த்துக்குவோம். ஆக்டேன் எண் இது எதுக்கு வரும்னா பெட்ரோலுக்கு தான் பயன்படுத்தப்படும். குறிப்பாக பெட்ரோலில் ஆக்டேன் எண் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. அதுவே கீட்டேன் எண் என்பது என்னென்னா கீட்டேன் எண் மதிப்பு என்பது டீசலுக்கு பயன்படுத்தப்படும். நல்லா பாருங்கள், ஆக்டேன் வந்து பெட்ரோலுக்கு பயன்படுத்துவாங்க, கீட்டேன் எண் வந்து டீசலுக்கு பயன்படுத்துவாங்க. டீசல் என்ஜினில் இருக்கிற பற்ற வைப்பு காலதாமத அளவை குறிப்பு தான் கீட்டேன் எண். குறிப்பாக இந்த ஆக்டேன் எண்ணை வந்து எப்படி அதிகரிக்க முடியும் அப்படின்னா பென்சீன் அல்லது டொலுவின் இதை வந்து கலந்தோம்னா பெட்ரோலில் ஆக்டேன் எண்ணை அதிகரிக்கலாம். அதுவே கீட்டேன் எண் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா அசிட்டோனை சேர்ப்பதன் மூலம் டீசலில் கீட்டோன் எண்ணெய் அதிகரிக்க முடியும். நல்லா பார்த்துக்கோங்க, அசிட்டோனை சேர்க்குறாங்க. அடுத்தது மாற்று எரிபொருளை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ட்ரெண்டில் வந்து முக்கியமாக இருக்கக்கூடிய எரிபொருள் என்னென்னு பார்த்தா, அதாவது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பில்லாத எரிபொருள்னு பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று சாண எரிவாயு, இன்னொன்று ஹைட்ரஜன் வாயு. ஹைட்ரஜன் வாயுவை வந்து நாளைய எரிபொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. சாண எரிவாயுவை பொறுத்த வரைக்கும் இதில் பெருமளவு இருக்கிறது என்னென்னா மீத்தேன், சிறிதளவு இருக்கிறது ஈத்தேன். இந்த பாடத்தில் இருக்கிற முக்கியமான பாயிண்டை பார்த்தாச்சு. அடுத்தது புக் பேக் கொஷினை பார்ப்போம். முதல்ல பார்க்கறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வி, வாயு கசிவை அறிவதற்காக எல்பிஜி வாயுவுடன் சேர்க்கப்படும் வேதிப்பொருள் என்ன? முன்னாடி தானே பார்த்தோம், மெர்காப்டன். அடுத்து இரண்டாவது கேள்வி, தொகுப்பு வாயு என அழைக்கப்படுவது எதுனா நீர்வாயு. மூன்றாவது கேள்வி, ஒரு எரிபொருளின் கலோரி மதிப்பின் அலகு என்னன்னா கிலோ ஜூல் பை கிராம். அடுத்து நாலாவது கேள்வி, ஆந்திரசைட் என்பது தான் உயர்தரமான நிலக்கரி. அடுத்து ஐந்தாவது கேள்வி, இயற்கை வாயுவில் பெரும்பான்மையாக காணப்படும் பகுதி பொருள் என்ன அப்படின்னா மீத்தேன். அடுத்தது கோடிட்ட இடங்களை பூர்த்தி செய்க. முதல் கேள்வி, உற்பத்தி வாயு என்பது எவற்றின் கலவை அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு மற்றும் நைட்ரஜன் இரண்டின் கலவை. இரண்டாவது கேள்வி, மீத்தேன் வாயு தான் சதுப்பு நில வாயு என அழைக்கப்படுது. மூன்றாவது கேள்வி, பெட்ரோலியம் என்ற சொல் குறிப்பது என்னதுன்னா பெட்ரோலியம்னா பாறை எண்ணெய் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது நாலாவது கேள்வி, காற்றில்லா சூழலில் நிலக்கரியை வெப்பப்படுத்தும் முறைக்கு என்ன பெயர்னா சிதைத்து வடித்தல். அடுத்து ஐந்தாவது கேள்வி, படிம எரிபொருளுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா நிலக்கரி. அடுத்தது பொறுத்துக, ஆக்டேன் மதிப்பு. ஆக்டேன் மதிப்பு எதுக்கு வரும்? பெட்ரோலியத்துக்கு வரும். கீட்டேன் மதிப்பு எதுக்கு வரும்? டீசலுக்கு வரும். எளிய ஹைட்ரோ கார்பன் என்பது மீத்தேன். பீட் என்பது முதல் நிலை நிலக்கரி. லிக்னைட் என்பது பழுப்பு நிறம் கொண்ட நிலக்கரி. இந்த பாடத்தை சிறப்பாக முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அப்படியே ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுருங்க. நல்ல நல்ல கண்டென்ட்டுக்கு வியூஸ் ரொம்ப கம்மியாக தான் போகுது. உங்களுடைய உதவி என்பது எங்களுக்கு தேவைப்படுது.
இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் ஒரு லைக் பண்ணுறது, இல்லை வீடியோ நல்லா இருக்குன்னு ஒரு கமெண்ட் போடுறது, இல்லை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது, இப்படி ஏதாவது பண்ணால் தான் வீடியோ வந்து நல்லா போகுது. ஸோ உங்களால் முடிஞ்சது, அதாவது பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக இதெல்லாம் பண்ணுங்கள். நல்லா படிங்க. All the best. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.